கொண்டக்கடலை பகோடாவுக்கு வந்துட்டு நம்ம கருப்பு கொண்டக்கடலை தான் ஊற வச்சுருக்கோம். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
கட்டி போட்டு வச்சிருக்கிறேன்.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து பகோடா. பகோடா.
பகோடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக வந்து பகோடா தான் செய்யுது.
சாயந்தரம் பகோடா.
கொண்டக்கடலையில், கருப்பு கொண்டக்கடலையில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் நான் வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். அக்கா அடுப்பத்தை வச்சு எண்ணெய் சூடு பண்ண போகிறாங்க. டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறோம். இது யார் அமுதம் கூட நம்ம ஊரா? இதுதான் ஆயில் தான், சன்ஃப்ளவர் ஆயில் தான்.
ஊற்றுங்க ஆயில். கோல்டு வின்னர் போதும், பார்த்துக்கோங்க.
போதுமா?
Amala போதுமான்னு பாரு.
பாரு.
இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றுக்க. போட்டது பொரியணும்ல.
ம் ம்.
டீ குடிச்சிட்டு வந்துட்டோம். டீ போட்டிங்களா இல்லையா அப்போ ஈவினிங் இல்லையா? டீ இருக்குது. மதியம் மட்டும் பாரு, அது இருந்தது.
எல்
அதை தான் இப்போ எந்திரிச்சு நல்லா முழிச்சிக்கிட்டு தான் படுத்திருந்தேன். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் கண்ணு மூடி எனக்கே தெரியுது. கரெக்டாக தான் முழிச்சிட்டு தான் படுத்துக்கிட்டே பார்த்தேன், என்ன வீடியோ சாயந்தரம் எடுப்போம்னு பார்த்தோமா. சரி, இதை கொல்ல கடல வந்து நான் புளிக்குழம்பு வைப்போன்னு தான் ஊற வச்சது. சரி அதில் செய்வோம் அப்படின்ட்டு தான் பார்த்தேன். இதை எடுத்து இங்கே இடிச்சு வச்சுக்கிறது.
ம். கொண்டக்கடலை மட்டும் இதில் போட்டிருக்கேன்.
கொண்டக்கடலை மட்டும் அதில் போட்டிருக்கேன்.
வடை தானே,
பக்கோடா செய்வோன்னு உடனே வடையாக தட்டி போட்டுருவோமா?
உன் இஷ்டம் என்ன செய்ய போகிற.
இல்லை இல்லை, எதுனாலும் ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை.
Amala வந்து பகோடா செய்கிறேன்னது, நான் வந்து வடையாக சுட்டு போட்டுருவோம் அப்படின்னேன்.
ம் ஓகே போடுவோம்.
ரெண்டும் போட்டாலும் சரி. எது?
ரெண்டுமே செய்யலாம் அதில், எதுனாலும் ஓகே தான்.
ம். இதுக்கு தேவையானது இடிச்சாச்சு. பூண்டு இடித்து வச்சாச்சு. அதுக்கு பெருஞ்சீரகம் கலந்துக்கோமா.
ஆமாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம்க்கா. ஏன்னா இந்த கொர கொரப்பாக இருக்குல்ல, கொர கொரப்பாக இருக்குல்ல, அந்த ஷேப்பு வராது. அதனால கொஞ்சமாக கடல மாவு போட்டுக்கிட்டோம்னா அது இருக்கும்.
என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லுங்கள்.
பூண்டு இடித்து வச்ச பூண்டு போட்டு.
பூண்டு இடித்து வச்ச பூண்டு, சோம்பு
இடிச்சு ஃபஸ்ட்டில் சொல்லுங்க. இருங்க இருங்க. ம்.
இடித்து வச்ச பூண்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சோண்டு கடல மாவு, கடலை மாவு சேர்த்துருக்கோம்.
சரி சரி.
சேர்த்துக்கிறோம். போதுமா?
ம்
ஏன்னா உதிரி உதிரி
கடலப்பருப்பு தான் சேர்த்துருக்கீங்களா?
சேர்த்துருக்குறோம். அது கொஞ்சம் குறை குறைப்பாக தானே
அந்த
ம் ம்.
அடிச்சிருக்கோம். இது கொஞ்சம் மாவாக இருக்குல்ல,
அதனால அந்த அது போட்டால் அந்த
ஓ சரி சரி.
அதனால்
பிடிப்பாக வரும். அதுதான்.
ரொம்ப உதிரியாக கொட்டாமல் கொஞ்சம் உப்பு சால்ட்டு சேர்த்துக்குவோம்.
இல்லைன்னா உதிர்ந்துரும் ஆமாம் வடை. ம், அவ்வளோதான்.
ம், அள்ளி போடு.
இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னா, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ணி பெருங்காயத்தூளை மறந்துட்டோம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
ம், போ சேர்த்து.
ஏன்னா பருப்பு ஐட்டம்ல, அதனால் பெருங்காயத்தூள் தான்.
இதுங்க இதுக்கு மெயினே பெருங்காயத்தூள் தான்.
ம்.
என்ன காஞ்சிட்டா
இந்த உருட்டி வச்சுக்கிறியா?
பாரு.
ஆ, டக்குன்னு தட்டு போடலாம். ரெண்டு மூணு தான். ம், சேமதாங்க.
ம், ஏதோ உருட்டி குழம்புல போட்டால் உருண்டை குழம்பு.
உருண்டை குழம்பு. எங்கே பிள்ளைகள்லாம் உள்ள போயிட்டா? பிள்ளைகளுக்கு பிடிச்சதா ஒன்றும் செய்ய முடியல. பாப்பாலாம் நினச்சிட்டு என்னென்னமோ செய்கிறீங்க, எங்களுக்கு பிடிச்சது ஒன்றும் செய்யலை. சின்ன பாப்பாவுக்கு வந்து கேக்கு ரெசிபி செய்யணுமா, பெரிய பாப்பாவுக்கு பிரியாணி செஞ்சிடணும் ஒரு நாளைக்கு.
ஆ, அது சரி.
ஆ, நான்
நிறைய இதில் தட்டுறோம். ஏன்னா இது கொர கொரப்பாக இருக்கிறதுனால
ம். ஓ, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. டீ போடக்கூடாது.
தீயை இழுத்து
ம். ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன பீஸ் போட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டோம். அதனால் எதுவும் செக் பண்ண தேவையில்ல, அப்படியே போட வேண்டியது.
பாரு. இன்னொன்று போடவா?
இன்னொன்று போட்டு இன்னொன்று போடு.
தீயை கொஞ்சமாக வைங்க.
டீ குறைச்சிட்டேன்.
நல்லா இதாக கொதிக்குது.
ம், குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன். ஓ,
பூரா அங்கிட்டு உள்ளது பிரிஞ்சுக்கும்.
ம், இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு போட்டது.
இரும்பு சட்டியில் நான்
ம்.
கட்லட் மாதிரி இருக்கு.
சரி.
எப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது தெரியுமாக்கா, சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கூட்டிட்டு பாய் போடுறாங்கல்ல, அதை இப்போ நான் மிஸ் பண்ணுறேன்.
ஆ
இப்போ நம்ம அம்மா இருந்து நம்மளே பாயை போட்டு நம்மளே தூங்கலாம்.
ஆ
ஏப்பா சாப்பிட்டுட்டு கூட்டிகிட்டு பாய் போடுறது ஒரு வேலை.
அது ஏக்கா சாப்பிட்டுட்டு ஒரு இதாக வரும்ல, அப்போ ஒரு இது எனக்கு அது பெருசாக தெரியும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம இருந்தோம்னா எம்மா பாயை போடுமா பாயை போடும்.
புரியுது. ஆ
ஆனால் அப்போல்லாம் கொடுமைப்படுத்திருக்கோம் பாரு நம்ம அம்மாவை பாவங்க.
ஆமாம், அதான் அதை அனுபவிச்சாதான் அதோட வலியும் வருத்தமும் வேதனையும் தெரியும்.
எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் கூட்ட மாட்டோக்கா. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுதான் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு கூட்டிட்டு பாய் போட சொல்லுவோம்.
அம்மா
அதுக்கு எவ்வளோ அலுப்பாக இருந்திருக்கும்.
நான் தான் பாப்பாவெல்லாம் பண்ணால் பெருசுபடுத்துறதில்ல. அது அது நேரம் வந்தோடனே அது அது புரிஞ்சுக்குங்க, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்குங்க.
அதை ஃபீல் புரிஞ்சுக்குங்க.
ஆகா இப்படி தானே நம்ம அம்மா அப்பா வந்து கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம். பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கேன்.
எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு தோணுது. உள்ளே பச்சையாக உடச்சி பாரு.
வேகட்டும் தோணுதா? இல்லை இல்லை, இது ரெண்டும் வெந்துருச்சு.
உடச்சு பாரு.
இனிமேல் போடுறது டீ கரெக்டாக இருக்கும்.
ஆ
எடுத்து போட்டு விடுக்கா அப்படியே. இந்த காய்கறி வண்டி வந்துச்சு காணும். வெங்காயம் தக்காளி வாங்கணும்னு பார்த்தா அப்படியே சவுண்டு ஸ்டாப் ஆயிடுச்சு.
நல்லா வந்துருச்சு. மேலே அந்த வெங்காயமெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு
சவுண்டு வந்துருச்சு.
எத்தனை கிடக்கு.
அண்ணி வாங்க, அண்ணி வாங்க.
அண்ணி வாங்க உட்காருங்க.
சரிங்க.
ரெண்டு வடை சாப்பிட்டுட்டோம்.
இந்தாங்க சாப்பிட்டு வருங்க சுத்தி. வாய் வச்சுட்டாங்க.
வாய் ஒழிச்சிட்டாங்க அண்ணி.
உனக்கு ரொம்ப நக்கலா இருக்கு எங்க சித்திய.
மாடி போடினாலும் கோச்சுக்கிறா. என்னைக்காவது அறுதெல்லாம் அண்ணி வாங்கன்னா அவ்வளோ சிரிப்பு சிரிக்கிறான். அண்ணி வாங்க அண்ணி.
எப்போது போல கூப்பிடுறா எப்போது மாதிரி கூப்பிடு.
சரி, எப்போதும் போல கூப்பிடவா? அன்னைக்கு சூடா ஒரு 4 எடுத்து கொடுங்க.
ஆமாங்க.
உட்காரு.
சுத்தி எடுத்து எங்க சாப்பிட்டோம் டேஸ்ட் பார்ப்போம்.
அண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க அண்ணி.
மட்டமான
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க அண்ணி. வச்சுக்கங்க அண்ணி, வச்சுக்கங்க.
உண்மையா சித்தி, உண்மையா சொல்லணும் சித்தி.
சூப்பராக இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு.
ஒரு இருக்கா?
ஒன்று இருக்கா?
மறுமறுன்னு சூப்பராக இருக்கு.
அப்போ இன்னும் ஒரு 5 சாப்பிடுங்க. எங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல. சரி,
பெருங்காயம் தூள்லாம் நிறைய போட்டிருக்கு சித்தி.
ஒன்றுக்கா?
பருப்பு ஏன்னா நமக்கு இதாகுது.
உப்பு இருக்கா?
உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
இப்படி சொல்லுடி, எப்படி
எப்படி சொல்லணும் சொல்லி கொடு எங்க சித்தி. சித்தி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? எல்லாம் போட்டிருக்கோம், எந்த பயமும் வேண்டியதில்லை.
அதான் சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு.
அண்ணி சாப்பிட்டுட்டாங்க தம்பி.
ம்.
அண்ணி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மாஸ்டர்.
ம்.
அவங்க கை பக்குவம் எனக்கும் பிடிக்கும். அதனால அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வடையை அவங்கள்ட்ட கொடுத்தது. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க அண்ணி.
கரெக்டாக தான் இருக்குது.
நாளைக்கு பெரிய சமையலாக இருந்துச்சுன்னா எல்லாரையும் கூப்பிடுவோம் சமைக்க.
ஆ.
சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல சித்தி? நாங்கள் பக்கோடா செய்யலாம்னு இருந்தோம் சித்தி. இதில் அக்கா தான் சரி வடையாக செஞ்சிருவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
சரி, வடையாக போட்டுருவோம்.
நல்லா இருக்கு.
வடையாக விட்டாச்சு.
இல்லை இல்லை, வடை செஞ்சது நல்லது தான்.
எடுக்காத எடுத்து
நல்லா தான் இருக்கு.
இது பக்கோடா செஞ்சோம்னா இதாக இருந்திருக்கும்.
ஆ, ரொம்ப உதிரி உதிரியாக போயிருக்கும்.
ம்.
அதை எடு சுத்த அந்த இதை.
ஒரு உருண்டை பெருசாக வச்சேன் அன்னைக்காவே.
ஆ
ஆ. சரி சாப்பிடுங்க தானே.
இந்த பாரு,
எப்போதும் போல பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தாங்க சித்தி, இந்த அங்கே வச்சுக்கோங்க.
இல்லைடா எனக்கு போதும்டா. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்கு.
ம்.
அமுது அப்படியே அந்த வடை சாப்பிடலாம். அப்படியா கண்டுக்கலையே,
எப்படி பார்த்துட்டு போகிறானே.
அதான் திரும்பி பார்த்துட்டு போகிறேன் உள்ளார. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு தானே.
ஆ. ஆ.
சரி, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
அப்படியே சாப்பிடு சுத்தி, அதே முடிச்சு விட்ருவோம்.
சொல்லுங்க.
ம்.
டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது.
ம் எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லை. கரெக்டாக கச்சிருக்கு.
சுத்தமாக போட்டோம்ல.
இஞ்சி பூண்டு கொத்தமல்லி போட்டிருக்கு.
ம் ம் இஞ்சி பூண்டு கொத்தமல்லி அதான் எல்லா பொருளையுமே சுற்றி சொல்கிறாங்களே இதில்.
வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கு. போட்டு சூப்பராக இருக்குது.
அண்ணி தண்ணி கொண்டு வரட்டாங்க அண்ணி.
போய் கொண்டு வாடி.
இந்தாடி.
கொண்டுக்கிட்டு அடி தனியாக அவளு.
ஆமாம்,
சரி வா வா அம்மலா.
ஆ நீங்கள் சாப்பிடு.
வா.
ம்.
நல்லா போடுறப்பே பொற பொறன்னு விழுவுது.
ஆவியோட எங்கள் அண்ணன் மட்டாட்டி டபக்குன்னு வாயில போட்டு சுட்டாலும் உள்ளுக்குள்ளே போய் வந்தாலும் பிரச்சனை இல்லைன்ட்டு.
ம். ம்.
ம்
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
ம்
நல்லா இந்த மப்பம் போட்ட மாதிரி பொழுது போகிறதுக்கு மொறு மொறுன்னு ஒரு டீ தான் வேணும்.
டீ இருக்கு, சுடுமன் தரேன்.
வாமலா, அங்கே தானே திங்கிறோன்னு இப்படி உட்காந்துருக்குற.
ம் சாப்பிடு சாப்பிடு வர. இன்னைக்கு சாயந்தரமா வந்துட்டு
எடுத்துக்கோ. பெருங்காயத்தூள் நிறைய போட்டிருக்கிறேன், ஒன்றும் பயப்படாத, தின்னு எடுத்துக்கோ.
இன்னைக்கு ஈவினிங் வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க கொட்டங்கலையை இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக கொண்டக்கடலையில் வந்து நாங்கள் வடை சுட்டுற பக்கோடானே வருது எனக்கு. வடை சுட்டிருக்கோம் நானும் அக்காவும். சுற்றி வந்து ஆடு பார்க்க வந்தாங்க, அவங்களையும் டேஸ்ட்டு பார்க்க கூப்பிட்டுருந்தோம், நல்லா இருக்குன்னாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஏதாவது சாப்பிட்ணுன்னா ஊற வச்சா போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் தான். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம பசங்களுக்கு வந்து வீட்டிலேயே இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஏன் அப்புறம் வேலைக்கே நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. வடை சுட்டு செஞ்சு நல்லா இருந்துச்சுன்ட்டு கொண்டு வந்து சொன்னோம்னா.
ஆமாம், என்னை வந்து டீ வடை போட்டு தான் கொடுக்க சொன்னாங்க சுற்றி வேலை செய்கிறப்பயே.
ஆ.
நான் தான் கொடுக்கல.
அதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லுடி. பாய்.